தமிழகத்தில் மிக மோசமாக நடந்த ஒரு நிகழ்வை பற்றி மறுபடியும் உங்கள் கவனத்திற்கு ஈர்க்க வந்துள்ளேன். விஜய் கரூரில் இறந்த நாற்பத்தோரு குடும்பங்களை தனித்தனியாக அறைகளில் போய் சந்தித்து அவர்களிடம் சில பத்திரங்களில் கையெழுத்து வாங்கி சிபிஐ விசாரணையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லி, அங்கு கரூரில் நடந்த சம்பவத்தில் விஜயின் பார்வை என்ன, அங்கு என்ன நடந்தது என்பதையெல்லாம் விளக்கி, அதில் திமுக சதி செய்தது, போலீசார் உரிய கவனம் செலுத்தவில்லை என்றெல்லாம் கதை சொல்லி அவருடைய வேர்ஷன், விஜய் டைப் ஆஃப் வேர்ஷனை சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆனால் வந்தவர்கள் யாரும் திருப்தி அடையவில்லை. அவர்களெல்லாம் அடிப்படையில் விஜய் ரசிகர்கள், விஜயை வெறித்தனமாக நேசிக்கக்கூடியவர்கள் என்றாலும் அவர்களை கன்வின்ஸ் செய்ய முடியவில்லை. ஏற்கனவே இரண்டு குடும்பங்கள் விஜய் அழைத்த அழைப்பிற்கு வராமல் கரூரிலேயே தங்கிவிட்டன. அந்த குடும்பங்களின் எமோஷன் என்பது வேறாக இருந்தது. ஒரு பெண் தனது கணவர் இறந்ததை காரணமாக வைத்து தாவேக்காவினரால் அழைத்து செல்லப்பட்ட தனது மாமியார் குடும்பத்திற்கு எதிராக இருபது லட்சம் ரூபாய் கொடுத்ததை தூக்கி முகத்தில் எறிந்திருக்கிறார். விஜய் முகத்தில் செருப்பை கொண்டு எறிந்தது போல அந்த பெண் எறிந்திருக்கிறார். வறுமையான சூழ்நிலை, வாழ்க்கைக்கு தேவையான கணவனும் நெரிசலில் இறந்து விட்டான். அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன செய்வது என்கிற சூழ்நிலையில் அந்த பெண் துணிவாகவே முடிவெடுத்து, நீ கொடுத்த இருபது லட்சம் ரூபாய் எனக்கு வேண்டாம், நான் என்ன கேட்டேன், எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், நேரில் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். குறைந்தபட்சம் நீங்கள் நேரில் வந்து ஆறுதல் சொல்லாமல் எனது கணவரின் சொந்தக்காரர்களை மட்டும் அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறீர்கள், இது எந்த விதத்திலும் நியாயமில்லை என அந்த பெண் இருபது லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்கிறார். அந்த பெண் வீரம் மிகுந்த பெண்ணாக பார்க்கப்படுகிறார். ஏற்கனவே தனது மகன் இறப்புக்கு காரணமான விஜயை மன்னிக்கவே நான் தயாராக இல்லை என அவரது கணவரை வைத்து பொய் வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டார்கள் என சுப்ரீம் கோர்ட்டின் நேரலையில் வந்து சாட்சியம் அளித்த ஒரு பெண் இன்றளவிலும் ஒரு சாட்சியமாகவே அங்கிருக்கிறார். விஜயை பொறுத்தவரை இதெல்லாம் அவருக்கு மிகவும் புதிது. அவர் இதையெல்லாம் அவர் எதிர்பார்க்கவில்லை. அவர் உண்மையிலேயே கலங்கி போய்தான் இருக்கிறார்.
அவர் இதில் மட்டும் கலங்கவில்லை, அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளில் மிக பெரிதாக கலங்கி கொண்டிருக்கிறார். அவர் அதிமுக விரித்த வலையில் நேரடியாக விழ விரும்பவில்லை. அவர்கள் அழைத்தவுடனே போய் அங்கே சங்கமம் ஆகிவிட்டால் விஜயகாந்தின் நிலைமை தான் நமக்கு ஏற்படும். விஜயகாந்த் அதிமுக விரித்த வலையில் விழாமல் இருந்திருந்தால் அவர் அடுத்த முதலமைச்சராக வந்திருப்பார், திமுகவே காணாமல் போயிருக்கும். அப்படிப்பட்ட செல்வாக்கு மிக்க தலைவராக விஜயகாந்த் உயர்ந்து வந்த நேரத்தில்தான் ஜெயலலிதா அவரை சதி செய்து அவரை தனது குழிக்குள் கொண்டு வந்து தள்ளினார். அவர் காணாமல் போனார். இதுதான் விஜயகாந்துக்கு ஏற்பட்ட நிலை. அந்த நிலை தனக்கு வந்துவிடுமோ என விஜய் பயப்படுகிறார். தான் முதல் தேர்தலிலேயே அதிகமான தொகுதிகளில் நின்று அதிகமான செல்வாக்குகளை பெற்ற ஒரு ஆளாக மாற வேண்டும் என விஜய் விரும்புகிறார். அதற்காக அவர் தயாராகிறார். இப்பொழுது நான்காம் தேதி ஐந்தாம் தேதி பொதுக்குழுவை நடத்துகிறார். அதற்கு பிறகு மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டங்களில் அவர் பேசப்போகிறார். இன்று அவர் வறட்சி நிவாரணம் தொடர்பாக அறிக்கை விட்டு திமுக அரசுக்கு சாபம் விட்டு திமுகவின் எதிர்ப்பு அக்கவுண்ட் எகிறிக்கொண்டிருக்கிறது, திமுக ஆட்சி நீடிக்காது என சாபம் விட்டு நான் மீண்டும் ஃபார்மல் ஆகிவிட்டேன் என்கிற ரீதியில் அதை விளக்கும் வண்ணம் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அறிக்கையெல்லாம் சரி, பொதுக்குழு சரி, அடுத்து பொதுக்கூட்டம் சரி, ஆனால் கூட்டணி யாருடன் என்பதில் மிகப்பெரிய பயம் விஜய்க்கு இருக்கிறது. விஜய் பயந்து நடுங்குகிறார். ஒரு பக்கம் அமித்ஷா உன்னை கரூர் வழக்கிலேயே உன்னை கொண்டு வந்து நிறுத்தி நீதான் இந்த மரணங்களுக்கு காரணம், நீ ஆறு மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் இத்தனை சாவுகளும் நடப்பதற்கு காரணம் என்பதை நான் எடுத்து சொல்லி உன்னை சிக்க வைத்து விடுவேன் என மிரட்டி கொண்டிருக்கிறார். அவர் நூற்றி பதினேழு தொகுதிகள் இருந்தால் பேசுங்கள் என ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மூலம் சொல்லி அனுப்பி கொண்டிருக்கிறார். ஒரு லட்சம் கோடி வைத்திருக்கக்கூடிய மார்டின் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியின் பின்னால் இருந்து இயங்குகிறார். மார்டின் அடுத்து அதிமுக, பாஜக, தவெக ஆட்சி வந்தால் தமிழகத்திலும் கேரளத்திலும் லாட்டரி கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர் மிக தெளிவாக இருக்கிறார். அதற்காக விஜயிடம் கேரளாவில் லாட்டரி துவங்குவதற்கான டீலையும் பேசிக் கொண்டிருக்கிறார் மார்டின். அந்த மார்டினின் காய் நகர்த்தலில் புதுவையும் வருகிறது. தமிழகம், புதுவை, கேரளா என மூன்று மாநிலங்களிலும் லாட்டரியை கொண்டு வந்து தனது சுரண்டல் சாம்ராஜ்யத்தை நிறுவ வேண்டும் என ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை மிகப்பெரிய காயாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இப்பொழுது தவெகவில் தனக்கு பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். விஜய் இல்லை என்றாலும் நாளை எம்எல்ஏக்களை தங்கள் கைக்குள் வைத்துக்கொண்டு அடுத்தபடியாக லாட்டரியை கொண்டு வருவதற்கு அந்த எம்எல்ஏக்களின் ஆதரவு மூலம் கட்சி மாறி வாக்களிக்க வைத்து ஒரு அரசியல் நாடகத்தை மூன்று மாநிலங்களிலும் செய்யலாம் என ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இப்பொழுதே காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த காய் நகர்த்தலெல்லாம் விஜய்க்கு பிடிக்கவில்லை. விஜய் நான் தனியாக வருவேன், நான் ஹீரோவாக வருவேன், என்னை சுற்றி தான் அனைத்தும் நடக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் இந்த சோக நிகழ்வை, துக்கம் விசாரிக்கும் நிகழ்வை கூட அவர் தனக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஒரு நட்சத்திர விடுதியில் வைத்து கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் அவர்கள் ஊருக்கு போனவுடன் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் விஜய் எங்கள் காலில் விழுந்தார், அழுதார், கதறினார் என இவர்கள் விட்ட கதையெல்லாம் நம்ப தயாராக இல்லை. அவர்கள் கேட்பதெல்லாம் மானங்கெட்ட நீங்கள் இருபது லட்சம் ரூபாய் காசு வாங்கி கொண்டு இறந்து போன உங்களது உறவினர்களின் படங்களை விஜய் கையால் வாங்கி கொண்டு மானங்கெட்டத்தனமாக மகாபலிபுரம் வரை போய் அழுதுவிட்டு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நபராக விஜய் இருந்திருந்தால் அவர் இங்கே வந்திருப்பாரே, அவர் ஏன் வரவில்லை என சுற்றி இருக்கும் உறவினர்களுடைய ஏளன பேச்சுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஃபீட்பேக்கில் விஜய்க்கு வந்து கொண்டிருக்க விஜய் மொத்தமாகவே கலங்கி போயிருக்கிறார். கூட்டணியில் இவர்கள் மிரட்டக்கூடிய மிரட்டலுக்கு பணிந்து அதிமுக பாஜக கூட்டணி என அவர் சென்று விட்டால் அத்துடன் விஜய் என்கிற சாப்டரை முடித்து விடுவார்கள். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா என அனைத்திலும் லாட்டரியை கொண்டு வந்து விடுவார்கள். அந்த லாட்டரியை கொண்டு வருவதற்கு விஜயிடம் பேசி பர்மிஷன் வேறு வாங்கியிருக்கிறார் மார்டின். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்பவர் மிக சாதாரணமான ஆள் அல்ல. அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் புசி ஆனந்தை தவிர, புசி ஆனந்த் நேரடியாக நிர்வாகிகளை போடுகிறேன் என லஞ்சம் வாங்கி கொண்டிருப்பவர். அந்த புசி ஆனந்தை தவிர பாக்கி விஜயை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் கார் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. கார் மட்டுமல்ல, டிரைவரையும் சம்பளத்துக்கு அமர்த்தி இருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வும் அனைத்தும் விஜய் மிகப்பெரிய கஞ்ச பிஸ்னாரி, ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய மாட்டார். அந்த வீக்னஸை பயன்படுத்தி முழுவதும் லாட்டரி மார்ட்டினின் பணத்தை அங்கே முதலீடு செய்து கொண்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இந்த முதலீட்டு பயம், அந்த பயத்தோடு அவர் முன்வைக்கக்கூடிய பாஜக அதிமுகவில் தவெக, இது லாட்டரி மார்ட்டின் முன்வைக்கக்கூடிய ஃபார்முலா.
அந்த ஃபார்முலா தான் புதுச்சேரியிலும், அந்த ஃபார்முலா தான் தமிழகத்திலும், கேரளாவில் மட்டும் அது காங்கிரசுடன் இணையக்கூடிய ஃபார்முலாவாக மாறுகிறது. கேரளாவில் காங்கிரஸ், தமிழகத்தில் அதிமுக பாஜக, புதுவையில் ரங்கசாமி பிளஸ் பாஜக. இப்படி அரசியல் தந்திரங்களில் வியூகங்களை ஒவ்வொரு நொடிக்கும் ஏற்றவாறு மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பார்த்து விஜயே பயந்து போய் கிடக்கிறார். எங்கே கொண்டு போய் நிறுத்துவான்? எம்பி ஆகுவேன் என்று திமுகவில் முயற்சி செய்தான், முடியவில்லை. பிசிகாவில் எம்பி ஆவேன் என்று முயற்சி செய்தான், முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக நம்மிடம் வந்து எல்லா பலுவையும் நம்மிடம் திணித்து நம் மூலமாக லாட்டரியை கொண்டு வருவதற்காக மிகப்பெரிய சதியை செய்து தவெக என நான் ஆரம்பித்த கட்சியை, கனவுகளோடு ஆரம்பித்த கட்சியை, கனவுகளோடு ரசிகர்கள் எனக்கு ஆதரவு தெரிவித்த இந்த கட்சியை முழுக்க சின்னாபின்னமாக்கி விடுவான் என ஆதவ் அர்ஜுனாவிடம் பேசாமலே இருக்கிறார் விஜய். புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய தகராறு என்பது மிக மோசமாக நடக்கிறது. மற்றவர்கள் அனைவரையும், புஸ்ஸி ஆனந்தை தவிர அனைவரையும் தன்னுடைய பணத்தின் கையால் அணைத்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தமிழகத்தில் சமூக வலைதளங்களில் பேசுபவர்களுக்கு மட்டும் நூறு பேருக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார். இணையதளங்களுக்கு நூறு பேருக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார். அவரது வலையில் மாட்டாத ஆட்களில் நான் ஒருவன் என்றாலும் நூறு பேர் அவன் சொல்வதை அப்படியே எதிரொலித்து கொண்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய செய்தி சேனல்களில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிருடன் வருவேன் என விஜய்க்காக பாட்டுக்கள் போட்டு அவரது கூட்டங்களை பிரச்சாரம் செய்த டிவிக்களின் அதிபர்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் கையில் போட்டுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இந்த விளையாட்டை பார்த்து மிரண்டு போன விஜய் அவர் இந்த கூட்டணிக்கு இதுவரை சம்மதிக்கவில்லை. ஆனால் இந்த கூட்டணிக்கு அவரை கொண்டு செல்வதற்கு அனைத்து வேலைகளையும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி திருப்தியாகவே செய்து கொண்டிருக்கிறார். அந்த வலையிலிருந்து விஜயால் தப்ப முடியாது. அந்த வலைக்குள் விஜய் மாட்டினால் எப்படி விஜயகாந்த் ஜெயலலிதா வலையில் மாட்டி காணாமல் போனாரோ அதே போல விஜயும் காணாமல் போய்விடுவார். இந்த ஒரு தேர்தலில் அவர் நிற்பார், ஓரளவுக்கு அவர் செயல்படுவார். ஆனால் அடுத்த தேர்தலில் விஜய் மொத்தமாக காணாமல் போய்விடுவார். ஒருவேளை அவர் வெற்றி அடைந்தால் திமுக அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறது. பாஜக சிபிஐ வழக்கை வைத்து விஜயை மிரட்டி கொண்டிருக்கிறது. இப்படி விஷயங்கள் மாறினாலும் விஜய் இதுவரை தயாராக இல்லை. ஆனால் அவர் சிக்கினால் அவர் சின்னாபின்னமாகி விடுவார் என அவரே பயந்து கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் தவெகவை சேர்ந்தவர்கள். ஒரு பக்கம் விஜயை கை வைத்து அவரை கூட்டணிக்கு கூட்டிக் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மோடி, இன்னொரு பக்கம் தமிழகத்தில் வெற்றியை உறுதி செய்ய வைத்திருப்பதுதான் எஸ்ஐஆர், அதாவது தீவிர வாக்காளர் திருத்தம். இந்த திருத்தத்தின்படி அவர் குறிவைப்பது அறுபத்தைந்து தொகுதிகள், அனைத்துமே கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் நிறைந்த திமுகவுக்கு மிகவும் சாதகமான அறுபத்தைந்து தொகுதிகளைத்தான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இங்கு திமுகவுக்கு ஆதரவான இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவார்கள். இன்னொரு பக்கம் தமிழகத்தில் குடியிருக்கும் ஒன்றரை கோடி வடநாட்டினரை அனைவரையும் அழைத்து பாஜக இப்பொழுது வாக்காளர் பட்டியலில் இணையுங்கள், உங்கள் ஆதார் கார்டுகளை வைத்து வாக்காளர் பட்டியலில் விரைவாக இணையுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இந்த ஒன்னே கால் கோடி பேர் முழுக்க முழுக்க இணைந்தால் என்ன நடக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால், திருப்பூர் ஒரு காலத்தில் கம்யூனிச இயக்கத்தின் கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டையில் இன்று வீர சவர்கர் மட்டுமல்ல, நாதுராம் கோட்சேவுடைய புகைப்படம் வைக்கப்பட்டு காந்தியை சுட்டு கொள்வது போல நாடகம், துப்பாக்கியால் சுட்டு கொன்ற நாடகம் நடக்கிறது. திருப்பூரில் வந்திறங்கிய வடமாநில தொழிலாளர்களின் ஆதிக்கம்தான் அந்த அளவிற்கு இடதுசாரிகளின் கோட்டையாக இருந்த திருப்பூரை இன்று மாற்றியிருக்கிறது. இதுதான் வடக்கர்களை நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்த்தால் நடக்கக்கூடிய வியூகம் என்பது இதுதான். இதைத்தான் முதல்வர் ஸ்டாலின் வெகு விரைவில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை எச்சரிக்கப் போகிறார். இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தை பற்றி எடப்பாடி வரவேற்று அறிக்கை கொடுக்கிறார். இது அதிமுகவிற்கும் மிகப்பெரிய டேஞ்சர். திராவிட இயக்கம் இனி தலையெடுக்கவே முடியாது. தமிழகத்தின் தலையெழுத்தை வடக்கர்கள் வடவர்கள் தீர்மானிப்பார்கள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை வடவர்கள் தீர்மானிப்பார்கள். வடவர்கள் மனிதர்கள், அவர்களை நாம் சீமான் பாணியில் மாற்றி சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுடைய அரசியல் அஜெண்டா என்பது காசுக்காக காசுக்காக அவர்களுடைய அரசியல் அஜெண்டாவை ஃபிக்ஸ் செய்ய முடியும். கூலிக்காக தமிழகத்துக்கு வயிற்று பிழைப்புக்காக வந்தவர்களிடம் திராவிட இயக்கத்தையோ திராவிட இயக்கத்தின் கொள்கைகளையோ திராவிட இயக்கத்தின் செழுமைகளையோ சொல்ல முடியாது. திராவிட இயக்கத்தின் செழுமைகள், கொள்கைகள், தந்தை பெரியார் தமிழ் நடத்திய போராட்டம், சமஸ்கிருதத்துக்கு எதிராக தமிழ் நடத்திய போராட்டம், இந்திக்கு எதிராக தமிழ் நடத்திய போராட்டம், இவற்றையெல்லாம் வடவர்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஆகவே அவர்களை வைத்து அவர்களை எப்படி குறைந்த கூலிக்கு வைத்துவிட்டு தமிழ் தொழிலாளர்களை எல்லாம் வெளியேற்றுகிறார்களோ அதுபோல எப்படி இப்பொழுது அமெரிக்காவில் அமெரிக்கர்களை வெளியேற்றி விட்டுவிட்டு நம் நாட்டவர்களை வைத்திருக்கிறார்கள் என்பதனால்தான் ட்ரம்ப் வேற மாதிரி ஒரு கொள்கையை, குடியேற்ற கொள்கையை கொண்டு வந்தார். அது மாதிரி தான் இங்கும் தமிழர்களின் அரசியல் ஆசை, அபிலாஷை, சிந்தனை, போக்கு எல்லாவற்றையும் கூலிக்கு இங்கு பிழைக்க வந்தவர்களை வைத்து மாற்றக்கூடிய விஷயம்தான் இந்த எஸ்ஐஆர். ஒரு பக்கம் அறுபத்தைந்து திமுகவுக்கு சாதகமான தொகுதிகளில் இருக்கக்கூடிய திமுகவிற்கு அதிகமாக வாக்களிக்கக்கூடிய மைனாரிட்டிகளை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது, ஒன்னேகால் கோடி வட இந்தியர்களை உள்ளே கொண்டு வருவது, இதுதான் இப்பொழுது மத்திய அரசு தமிழகத்தில் செய்ய போகிற எஸ்ஐஆர் என்கிற எக்ஸசைஸ். இதை இந்தியா முழுக்க செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். முன்பு நேர்மையான தேர்தல் கமிஷன் இருந்தது, அப்பொழுது செய்தார்கள். நிறைய எஸ்ஐஆர்கள் மேற்கொள்ளப்பட்டன, காங்கிரஸ் ஆட்சியிலும் மேற்கொள்ளப்பட்டன. அப்பொழுது முடிவுகள் நேர்மையாகவே இருந்தன. ஆனால் இப்பொழுது அதுபோல அல்ல. இப்பொழுது ஏதாவது தவறு நடந்தால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் முறையிட்டால் கூட எஸ்ஐஆர் தொடர்பான வழக்குகள் பீகாரில் நாற்பது லட்சம் பேர் நீக்கப்பட்ட பட்டியலை கொடுங்கள் என சுப்ரீம் கோர்ட் கேட்கிறது. இதுவரை அது தரப்படவே இல்லை. தேர்தல் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கட்டுப்பட மறுக்கிறது. ஏனென்றால் தேர்தல் கமிஷனும் சுப்ரீம் கோர்ட்டும் சமமான அதிகாரம் கொண்ட அரசியல் அமைப்பு நிறுவனங்கள். சுப்ரீம் கோர்ட் ஓரளவிற்குத்தான் தேர்தல் கமிஷனை கட்டுப்படுத்த முடியும். அதில் தேர்தல் கமிஷனர்களாக யார் வர வேண்டும் என்பதை கூட சட்ட திருத்தங்கள் மூலமாக நரேந்திர மோடி மாற்றிவிட்டார். நரேந்திர மோடிக்கு அமெரிக்காவிலிருந்து கொலை மிரட்டல் வருகிறது என நரேந்திர மோடியும் ட்ரம்ப்பும் சந்திக்காமல் இருக்கக்கூடிய அளவிற்கு விவரங்களை செட் செய்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு, ஒரு வேளை நரேந்திர மோடி எழுபத்தைந்து வயதை கடந்து விட்டார், அவரை நீக்க வேண்டும் என ஆர்எஸ்எஸ் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் மேலே வந்தால் தவிர நரேந்திர மோடியை ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியை மாற்றிவிட்டு புதிதாக ஒரு நீதிபதியை கொண்டு வருகிறார்கள். அந்த நீதிபதி இந்துத்துவாவுக்கு ஆதரவாக பல தீர்ப்புகள் அளித்தவர். அந்த நீதிபதி அளித்த தீர்ப்புகளில் ஒன்றுதான் காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரம் அளிக்கக்கூடிய ஆர்டிக்கல் முன்னூற்றி எழுபதை நீக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை அளித்த நீதிபதி இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக வருகிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய நீதிபதி முற்போக்கான நீதிபதி. அவர் ஒரு சில நாட்களிலே காணாமல் போய்விடுவார். அதற்கடுத்து வரக்கூடிய நீதிபதியை வைத்து இவர்களது ஆட்டம் என்பது ஆடப்பட போகிறது, மாறப்போகிறது. அந்த பாதுகாவலை வைத்துத்தான், அந்த தைரியத்தை வைத்துத்தான் தமிழகத்தில் திமுக வெற்றி பெறக்கூடிய அறுபத்தைந்து தொகுதிகளின் முடிவை மாற்றுகிறார்கள். ஒரு பக்கம் தவெக, பாஜக, அதிமுக என ஒரு கூட்டணியை உருவாக்கி திமுகவுக்கு நெருக்கடி தரலாம் என்கிற போக்கு ஒரு பக்கம் நடக்க, மற்றொரு பக்கம் வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தி அதில் வடவர்களை புது புகுத்தி முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் அதிலிருந்து நீக்கி ஒரு புதிய கோணத்தில் இருமுனை தாக்குதலை ஒன்றிய அரசு செய்ய நினைக்கிறது. ஒன்றிய அரசின் தாக்குதல் மிக பிரம்மாண்டமாக இருப்பதால் நடிகர் விஜய் பயந்து கிடக்கிறார். எடப்பாடி என்ன செய்வது என்று திணறி கிடக்கிறார். இங்கே தமிழகத்தில் என்ன செய்வது என்று ஆளும் கட்சி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினால் அதில் பிஜேபியும் அதிமுகவும் கலந்து கொள்ள மாட்டேன் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமான தேர்தல் களத்தையே டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு அமித்ஷா அமித்ஷா ஒரு முறை கல்லூரியில் தேர்தலின் போது பெண்களின் வாக்கு எதிரணிக்கு போகும் என்பதால் பெண்களின் வீடுகளுக்கு ஃபோன் செய்து நீங்கள் கல்லூரிக்கு வராதீர்கள் என்று அறிவித்துவிட்டு தேர்தல் நடத்தியவர். அதே ஃபார்முலா தான் இன்றும் தமிழகத்தில். ஒரு பக்கம் தவெக, ஒரு பக்கம் வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு என கபலீகரம் ஆடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் அமித்ஷா. அமித்ஷாவின் இந்த ஆட்டத்திற்கு எப்படி தடை போடுவது என திமுக அரசு விழித்து கொண்டிருக்கிறது. இது எங்கு போய் முடியும் என்றே தெரியவில்லை. வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.